பிரபஞ்ச இறையருள் ஆற்றல் எங்கும் வியாபித்திருக்கும் அற்புத பிரம்ம வேலை பேராற்றல் வலம் வரும் பிரபஞ்ச மகாசபையின் அருள்நிலை எழும் வேளை ஆற்றல் கொண்டு ஞான நிலைதனை நல்லுலகிற்கு பறைசாற்றும் அற்புத இறை சபை ஆசானுக்கு நித்திய ஆசிகள் அவ்வை வழங்குகின்றோம். பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்குகின்றோம். அருட்கரம் நீட்டி தயார் நிலை கொண்டு அமர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகாசபையின் இணை நிழலில் வந்தமரும் சீடர்கள் அவரவர்கள் தன்கரம் அதில் வெற்று கரமாய் வைத்திருந்து ஆற்றல் கொண்டு வணங்கி நிற்கையில் அக்கரங்களுக்குள் நல் ஆற்றல் வளர்நிலையாய் உட்புகச் செய்யும் அற்புத தவநிலை காண் சபை இதுவென்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். அவ்வாறு வந்தமர் நிலை கொண்ட சீடர்கள் யாவருக்கும் உடனமர் ஆற்றலெல்லாம் அவரவர்கள் உள்ளமர் நிலையாய் ஞானத்தை கற்றுக் கொடுத்து கலியுகமாற்ற நிகழ்விற்குரிய நல்நிலையை வளர்த்து வார்த்தெடுக்கும் அந்நிலையில் அவர்களோடு இணைநிலை காணும் யாவரும் உயர்நிலை பெறுவர் என்ற அவ்வை ஆசிகள் வழங்குகின்றோம். சீடர்களுக்கு நாள் துவக்க நிலையாய். அருட்பா பொருட்பா திருவருட்பாவாய் விளங்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அவனவன் அவனவன் தன் சுயநிலை உயர்நிலை காண்கையில் ஆதி சிவநூல் உள்ளிருந்து பண்ணெழுப்பும் பாயெழுப்பும் என்று அவ்வை ஆசிகள் வழங்குகின்றோம். இச்சபைகான் நிலைதனில் எச்சபையும் இணையில்லை என்றுணர் நிலை கொண்டு வந்தமர் சீடர்கள் யாவரும் உள்ளூர உள் ஞானம் பெற்று அகஞானம் பெற்று புறமதில் நல்ஞானத் தோற்றம் கொண்டு வலம் வரும் அற்புத ஆற்றல் வழங்கும் சபை இச்சபை என்று அவ்வை நல் ஆசிகள் வழங்கி அருள்நிலையாய் பிரம்ம முகூர்த்த வேளைதனில் நல் பட்சி பறவைகள் தன்னிலை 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 எழும் நிலையாய் எழும் வேளை வழங்கி நிற்கும் பிரபஞ்ச மகாசபையின் ஆசி என்ற அவ்வை உரைத்து மகிழ்கின்றோம்.